தேவராஜ் ஐயா அவர்களுக்கு போனார்.
இல்லை இல்லை, வயசுல பெரியவர் நீங்க, பரவாயில்ல, அதில் பரவாயில்ல.
எனக்கு அது பிடிக்காது. இல்லை இல்லை, எனக்கு அது பிடிக்காது. மனிதன் இல்லை, நான் கொஞ்சம் பகுத்தறிவாக இருப்பேன்.
சரி
ஜோதிடத்தில் இருப்பேன் ரொம்ப. அதுக்காக எந்த எந்த கிடையாது, அந்த இதுவும் கிடையாது.
சரி சரி.
சம்பளமும் ஊதியமும் இல்லை. சன்மான தொகை ஐயா கிட்ட பேசுறது வந்து பத்தாயிரம் ரூபாய். அந்த பத்தாயிரம் அவர் சார் வந்து பேச என்னை விட பெரியவர், அவர் சொல்ற மேலே ஏறுங்கன்றாரு.
ஆ மேலே. ஆ சரி. ஓ சரி சரி.
அந்த எப்பவுமே வந்து அந்த சன்மான தொகை ஆரம்பிக்கும் போது முன்னாடியே நான் கொடுத்துருவேன், கொடுப்பாங்களோ இல்லைன்ற மாதிரிலாம் சில ஆசிரியர்கள்லாம் வந்திருக்காங்க. அந்த பத்தாயிரத்தை அந்த பத்தாயிரம் எதுக்கு உங்ககிட்ட சொல்றேன்னா, எங்ககிட்ட ஒளிவு மறைவே கிடையாதுன்றதால தான் என்ன கொடுக்குறோம் என்ன வாங்குறோன்றது. அதான் ஐயா கிட்ட ஒன்பதே காலத்துல கிட்டத்தட்ட வாங்கிட்டேன்.
ஓகே.
நான் அப்புறம் கொடுக்குறேன். அவர் என்ன ஐயா கொடுக்குறாரோ அதை அப்படியே எடுத்துக்கணும்.
உங்களுக்கு ஜோதிடத்தில் நாலேஜ் இருக்குது இல்லைங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். எதுவுமே இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்லை, ஜஸ்ட் இந்த கிளாஸை நீங்கள் ஜஸ்ட் வாட்ச் பண்ணிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு நாள் கிளாஸ் முடித்த உடனே அதுக்கப்புறம் டெய்லி ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு படிச்சிங்கன்னா போதும். டெய்லினா வந்து இருபத்தி நாலு மணி நேரம்லாம் படிக்கிறது இல்லை, டெய்லி ஒன் ஹவர், அதுக்கு மேலே படிக்கக்கூடாது. டெய்லி டெய்லி ஒன் ஹவர்னா கண்டினியூஸாக படிக்கணும்னு அவசியம் இல்லை. காலையில் ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஈவினிங் ஒரு ஹாஃப் அன் ஹவர் படிச்சிங்கன்னா போதும். சாருக்கு இந்த சால்வை எங்கள் பயிற்சி மையத்தின் சார்பாக. எஸ் சார், இந்த மாலை ஆக்சுவலி மாலையை போட்டு தான் போடணும்.
இல்லையா
பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்,
சாவியே நான் வாங்க வாங்கினதில்லை, நான் கையில் வேணா வாங்கிக்கிறேன்.
ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை கையில்
போட்டால் தான் மரியாதை சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் போய் என்ன இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
ரகுநாதன் மாதிரி
இதெல்லாம் வந்து உணர்வுகள் சார்ந்தது தான், இதெல்லாம் அறிவு சார்ந்தது இல்லை.
இல்லை இல்லை எனக்கு பிடிக்காதுன்றேன்.
சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், ஒன்றும்.
இது இல்லை
Okay sir, okay sir, அனைவருக்கும் என்னுடைய நன்றி. சப்ஜெக்ட் ஆரம்பிச்சிடலாம். இது ஆயிடுச்சிடலாமா இல்லை சார்? இது ஆயிடுச்சிடலாமா? இது இது இங்கே இருக்குது, ஆயிடுச்சிடலாமா?
இது ஒரு ராசி கட்டம் சார். ஆகிக்கலாம். இந்த ராசி கட்டத்துல கடக லக்னம்னு வச்சுக்கோங்க. கடக லக்னத்துல சூரியன் இங்க இருக்கு. தோராயமா ஒரு உதாரணத்துக்காக குரு இங்க இருக்கு, சுக்கிரன் இங்க இருக்கு. இதை மட்டும் போட்டுக்குவோம் நம்ம. இப்போ இந்த சூரியன் வந்து இந்த ஜாதகத்துக்கு என்ன பலனை தரும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது என்ன பண்ணுவோம்னா, சூரியன் வந்து ரெண்டாவது வீட்டில் ஆட்சி பெற்று இருக்கிறதால சூரிய திசையில வந்து ஜாதகருக்கு பொருளாதார ரீதியா நல்ல சிறப்பா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா சூரிய திசையில பார்த்தீங்கன்னா ஜாதகருக்கு பொருளாதார ரீதியா நிறைய வீழ்ச்சி வந்துருக்கும். சுக்கிர தசைன்னு பார்க்கும்போது சுக்கிரன் வந்து லக்னத்துக்கு பன்னெண்டாவது வீட்டுல இருக்கு. லக்னத்துக்கு பன்னெண்டாவது வீட்டுல இருக்கும்போது சுக்கிர தசையில அவருக்கு நிறைய வீழ்ச்சி வந்திருக்குன்னு நினைச்சு சொல்லுவோம் நம்ம. ஆனா சுக்கிர தசையில நல்லா இருந்திருப்பார். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு கிரகம் எங்க எங்கு உள்ளதோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்கிறது. அந்த இடம்ங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிம்ம ராசின்னு எடுத்தீங்கன்னா சிம்ம ராசி தான் இது. சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியில உங்களுக்கு மூணு நட்சத்திரம் இருக்கு. என்ன? மகம், பூரம், உத்திரம். உத்திரம் ஒன்னாம் பாதம் அப்படி இருக்கு. இதுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மொத்தத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன். கரெக்டுங்களா? இது தெரியும்ல சார் ஓரளவுக்கு எல்லாருக்கும். இந்த சிம்ம ராசின்னு சொல்லும் போது இந்த இடத்தோட ஓனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். ஆனா இந்த இடத்துக்கு மட்டும் அதிபதி யாருன்னா கேது. இந்த இடத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். இந்த இடத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன். அதாவது ஒரு கிரகம் சிம்ம ராசியில் இருக்கு அப்படின்னா, ஒரு கிரகம் சிம்ம ராசியில் இருக்குங்கிறது ஒரு பொதுவான தன்மையை குறிக்கும். அதாவது ஒருத்தர் இந்தியாவில் இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி. ஆனா அதே கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ, அதே கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அதை வச்சு என்ன பண்றேன்னா ஒரு தனித்தன்மை உருவாக்கலாம். என்ன தனித்தன்மைனா, இந்தியாவுல தென்னிந்தியாவில் இருக்கிறார், இந்தியாவுல வட இந்தியாவில் இருக்கிறார். தென்னிந்தியாவிற்கும் வட இந்தியாவுக்கு என்ன வித்தியாசம்னா, ரெண்டு பேரும் இந்தியர்கள் இந்தியர்கள் தான். ஆனா தென்னிந்தியாவில் பிறந்தவங்களுக்கு தாய்மொழி வந்து இந்தி இல்லை, வட இந்தியாவில் பிறக்கிறவங்களுக்கு தாய்மொழி இந்தி. ரெண்டு பேருக்கு இந்தியர் தான். ஆனா அதுக்கு ஒரு பொதுத்தன்மையிலிருந்து அந்த வட இந்தியா தென்னிந்தியான்னு பார்க்கும்போது ஒரு தனித்தன்மை உருவாயிடுது பாருங்க. அந்த மாதிரிதான் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ராசி என்பது பொதுத்தன்மை, அந்த ராசிக்குள்ள இருக்கிற நட்சத்திரம் என்பது தனித்தன்மை. ராசி என்பது பொதுத்தன்மைனா என்ன அப்படின்னா, ஜென்ரலா சொல்றது. மதுரைக்காரங்க எப்படி இருப்பாங்க, திருச்சிக்காரங்க எப்படி இருப்பாங்க, கோயம்புத்தூர்காரங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்றது பொதுவான தன்மையில சொல்லக்கூடியது.
ஆனா நட்சத்திரங்கிறது அந்த ராசிக்கு உள்ள இருக்கிறது. அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கிரகம் இந்த இந்த இடத்துல இருந்தா, அதாவது இது வந்து முப்பது டிகிரினா ஜீரோ டிகிரில இருந்து பதிமூணு டிகிரி இருபது மினிட் வரைக்கும் உங்களுக்கு மக நட்சத்திரம். அப்புறம் இருபத்தாறு புள்ளி நாற்பது வரைக்கும், இருபத்தாறு டிகிரி நாற்பது மினிட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூர நட்சத்திரம். ஒரு கிரகம் பத்து டிகிரியில இருக்குன்னா அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது, அதாவது சூரியன் பிளஸ் கேதுன்னு எடுத்துக்கலாம். ஒரு கிரகம் இந்த இடத்துல இருக்குன்னா, பூர நட்சத்திரத்துல இருக்குன்னா சூரியன் பிளஸ் சுக்கிரன் வச்சுக்கலாம். இங்க இருக்கும்போது என்னன்னா சூரியன் பிளஸ் சூரியன். அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்கும் நிறைய காரகம் இருக்கும். அந்த காரகம் அது இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்வதால அது மாறிடும். அது ஒரே மனுஷன்தான் தன்னுடைய மனைவி கிட்ட பழகும் போது த ஒரு மாதிரியாகவும், மகள்கிட்ட பழகும் போது ஒரு மாதிரியாகவும், அம்மா கிட்ட பழகும் போது ஒரு மாதிரியாகவும் இருக்கான் இல்லையா? அதே மாதிரி ஒரு கிரகம் எந்த இடத்துல இருக்குதோ, ஒரு பெரிய அதிகாரி, சார் சொல்ற மாதிரி சின்சியரான அதிகாரி, தூத்துக்குடி மாவட்டத்தோட கலெக்டர், ஒன்பது மணிக்குன்னா கரெக்டா ஒன்பது மணிக்கு வரணும். ஒன்பதுக்கு ஒண்ணு வந்தா அட்ஜஸ்ட் பண்ணிக்குவார், ஏன்னா ஒரு நிமிஷம் முன்ன பின்ன அப்படின்னு. ஒன்பது ரெண்டுக்கு வந்தா சேர்க்க மாட்டார். அப்படி இருக்கிறவர் சிஎம் பார்க்க வராருன்னு வச்சுக்கோங்களேன், பத்து மணிக்கு அப்பாயின்மெண்ட்னா அவர் கரெக்டாக ஒன்பது மணிக்கே வந்துடுவார். ஒன்பது மணிக்கு வெளியிட்டு பத்து மணிக்கு போவார். ஆனால் சிஎம் பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு தான் வருவார். பதினோரு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கு தான் அவரை பார்ப்பார். அப்போ அங்கே பஞ்சுவாலிட்டி அங்கே செல்லாது. அவர் அதிகாரத்தை இங்கே சிஎம் ஆஃபீஸில் காமிக்க முடியாது. அதே மாதிரி ஒவ்வொரு கிரகமும் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக் கொள்கிறது. அது எந்த இடம்ங்கிறது, இப்ப சிம்ம ராசியில் இருக்கு, இந்த ராசியோட அதிபதி சூரியன், அப்ப சூரியன் மாதிரி தன்னை மாத்திக்குது அப்படின்னு பாக்குறத விட இந்த ராசியில எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ, உங்களுக்கு ஒரு சின்ன புரியுற மாதிரி சொல்றதுன்னா, ஒரு பந்து தூக்கி இந்த போர்டு மேல அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தர் ரொம்ப குறிப்பா தடிச்சிட்டாரு அவரு, தோராயமா யார் அடிச்சாலும் போர்டு மேல பட்டுரும். ஆனா இந்த கட்டத்துல அடிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் குறியை பார்த்து அடிக்கணும்.